அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ஒரு அவசர பதிவு. ஏப்ரல் மாசம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் 5:04 இப்ப நான் சொல்ல போறத 5 நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். பரம ஏழைக்கும் குபேர யோகம் நிச்சயமா ஏற்படும். நல்ல ஒரு பணவசியத்தை உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வியாழக்கிழமை நாள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு மத்தியானம் 1:25 நமக்கு ஆரம்பமாகுது. நாளைக்கு மத்தியானம், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 2:26 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி நமக்கு இருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல நமக்கு நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு தேதி 17, இதோட கூட்டுத்தொகை 8. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். அனைத்து வளங்களையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நம்பர். வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 8ங்கிற கூட்டுத்தொகை இருக்கக்கூடிய தேதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு 4 4ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த மாசம் ஏப்ரல் மாசம், அடுத்ததா சித்திரை மாசம் 4ஆம் தேதி. அதே மாதிரி 897ங்கிற பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யறதோட மட்டும் இல்லாம அளவில்லாத பணத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 17, இதோட கூட்டுத்தொகை 8. இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை 9. இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு 555ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர் 5. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு இருக்கிறது பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி. அடுத்ததா பஞ்சமி திதி வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நம்ம வாராகி அம்மா சப்த கன்னியர்கள்ல 5வது தெய்வம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 5 5 5ங்கிற சேர்க்கை இருக்கு.
இப்படி இந்த நாள் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தொடர்ந்து 2 வருஷமா பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரம் சித்தர்களால பணத்தை வசியம் செய்யறதுக்காகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம். இந்த பணவசிய நேரம் இன்னைக்கு சாயங்காலம் 6:18 இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கு. இந்த பணவசிய நேரத்துல 5 ரூபாயை இப்படி பர்ஸ்ல வச்சாலே போதும், அளவில்லாத பணம் சேரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு 555ங்கிற சேர்க்கை இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கோல்டன் மினிட் சாயங்காலம் 5:04 நமக்கு வருது. இந்த கோல்டன் மினிட் நம்ம சேனல்ல மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோல்டன் மினிட் டெய்லியும் நமக்கு ஒரு நிமிஷம் வரும். இந்த கோல்டன் மினிட் டெய்லி எந்த நேரத்துல வருதுங்கிறத பத்தி நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொரு மாசமும் தனியா நான் வீடியோவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோல்டன் மினிட் சரஸ்வதி தாயாருக்கு உகந்தது. சரஸ்வதி தாயார் நம்ம நாக்குல வாசம் செய்யறாங்க. இந்த கோல்டன் மினிட் வரக்கூடிய நேரத்துல நாம பேசக்கூடிய விஷயம், நாம நினைக்கக்கூடிய விஷயம் நிச்சயமா நிறைவேறும். அந்த வகையில தினமும் வரக்கூடிய இந்த ஒரு நிமிஷம் நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நேரமா அமைஞ்சிருக்கு. இந்த நேரம் தினமும் எப்ப வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல 555ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கோல்டன் மினிட்டும் நமக்கு சாயங்காலம் 5:04 ஆரம்பமாகுது. இந்த 555 சேர்க்கை இன்னைக்கு இருக்கிறனால 5ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். பொதுவாவே இந்த சாயங்காலம் 5 மணியில இருந்து 5:59 இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதுலயும் இந்த டைம்லயே இன்னைக்கு நமக்கு கோல்டன் மினிட் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வகையில இன்னைக்கு 5:04 வரக்கூடிய கோல்டன் மினிட்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீட்டுல வறுமை இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததான் இந்த பரிகாரத்துக்கு முக்கியமான விஷயம் இந்த கோல்டன் மினிட், அதாவது சாயங்காலம் 5:04 தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். இதை தவிர நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இப்ப நான் சொன்ன இந்த கோல்டன் மினிட்டுக்கு முன்னாடியே முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை செய்யும் போது நீங்க வடக்கு திசையை பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் குரு பகவான், மகாலட்சுமி தாயார், நம்ம வாராகி அம்மா, சரஸ்வதி தாயார் கிட்டையும் மனசு உருகி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா 5 நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சரியா 5:04 இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை 5 நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 5447959. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். 5447959. இந்த ஏஞ்சல் நம்பர் குபேர பகவானோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். வியாழக்கிழமை நாள்ல இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தும் போது நிச்சயமா எல்லாருக்குமே குபேர யோகம் ஏற்படும்னே சொல்லலாம். அதுலயும் 555ங்கிற சேர்க்கை 5:04 ஆரம்பமாகக்கூடிய இந்த கோல்டன் மினிட், இப்படி இந்த நாள் அற்புதங்கள் நிறைஞ்ச அபூர்வமான ஒரு நாளா இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பரை 5 நிமிஷம் சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எப்பயும் போல 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த நாள்ல இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சேர்க்கைகளோட எனர்ஜியும் அந்த கோல்டன் மினிட்டோட எனர்ஜியும் சேர்ந்து உங்க பரிகாரத்துக்கு 100% ரிசல்ட் நிச்சயமா கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.